வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. Welcome to content இல்லை மாமு. ஆமாம், என்கிட்ட இன்றைக்கி கண்டென்ட் கிடையாது. இருந்தாலும் என்ன நம்பிட்டு இருக்கிற கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் கொஞ்சம் நியாயமாக இருக்கணும்ல, அவங்களுக்காக ஒரு வீடியோ போடணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். இவங்கெல்லாம் WWE விட்டு போகிறதுக்கான அவங்க தரப்பில் இருக்கிற நியாயங்களை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இவங்க எல்லாருமே WWE இல்லாதது மற்ற ரசிகர்களுக்கு ஒரு இலக்கம்தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல சேனலுக்கு வந்துருக்கீங்களா, மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக வளர்த்துக்கு கொடுக்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க கூட சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது edge. பல வருடங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா edge வந்து WWEக்கு ராயல் ரம்பிள் ரிட்டர்ன் ஆகிருப்பார். அந்த மூமெண்ட் இருக்கிற என் கையில் இருக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்டுக்கிட்டு நிற்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டு. அப்படிப்பட்ட edge பார்த்தீங்கன்னா randy orton கூட மோதினார், அடுத்த வருஷம் ரோமன் ரெயின்ஸ் கூட மோதினார். தொடர்ந்து ஹைப்பாக தான் இருந்தார். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, WWE பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பாக காட்டின பிறகும் WWEயும் வேண்டாம் ஒரு புடுங்கியும் வேண்டாம்னு சொல்லிட்டு அதர் ரெஸ்லிங் கம்பெனியான AEWக்கு போயிட்டாரு. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, edge பண்ண பச்சை துரோகம். இன்னொன்று WWE செய்த முட்டாள்தனமான துரோகம். ஃபஸ்ட்டு WWE செய்த துரோகத்தை பற்றி பார்க்கலாம். edge சுமாராக தாங்க இருந்தார். உங்களை ஹீல் கேரக்டர் பண்ணுறேன், ஜட்ஜ்மெண்ட் டே பண்ணுறேன், அந்த டே பண்ணுறேன், நியூ டே பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவருக்கு ஜட்ஜ்மெண்ட் டே கேரக்டர் கொடுத்தானுங்க. இந்த மனுஷன் தான் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே அப்படிங்கிற டீமை உருவாக்குனாரு. அடுத்தடுத்த டீம் வந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட் டேக்காக பார்த்தீங்கன்னா அழகான அந்த கர்லிங்கரை இழுத்து வச்சு கட் பண்ணிட்டானுங்க எல்லாரும் சேர்ந்து. அந்த மனுஷன் முடிய பாருங்களேன், கடைசியில் ஒரு கொப்பரத்தங்கா மாதிரி ஆக்கிட்டாரு. ஒரு கேரக்டர் சேஞ்சிங் ஓகே, பட் ஆனால் எட்ஜுக்கு அழகே அந்த முடி தான். மசூர் இல்லாட்டா எட்ஜே பார்த்தீங்கன்னா edge மாதிரி இல்லை. சரி அதுலேயாச்சும் கொஞ்சம் நல்லா கொண்டு போனாங்களா பார்த்தீங்கன்னா ஒரு சில தினங்களில் நீங்கள் edge, நாங்கள் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்கோம், கதையில் ட்விஸ்ட்டு. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த டீமுக்காக ஹேர் ஸ்டைலாக விட்டுருக்கீங்களா, இதுக்கப்புறம் இந்த டீம்லேயே நீங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டானுங்க. பழையபடி edge பழைய எட்ஜாகவே வந்தார். ஏண்டா கொங்கானங்காங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாண்டா edge முடிய வெட்டினாரு அந்த கேரக்டருக்காக. மறுபடியும் இவரை வந்து பழைய கேரக்டரே கொண்டு வரணும்னா முடியோடய இருந்திருக்கலாமே edge. ஆடா கொங்கானா கொங்கா, என்னத்த சொல்ல. பழையபடி பார்த்தீங்கன்னா எட்ஜாக வந்தார். வாய்ப்புகள் WWE வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. டீமன் பேலர் கூட பீட் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ edge வந்து என்ன சொல்லிட்டார், என்னால் சண்டை போடல முடியலையா, என்னால் முடியலை, நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட 25வது வருஷம் ஆனிவர்சரி WWE கொண்டாடி முடிச்சோடனே ஷேமஸை வின் பண்ணிட்டு நான் போகிறேன், ஆனால் மீண்டும் ரெஸ்லிங் பண்ண வந்தால் உங்கள் ரெஸ்லிங் கம்பெனிக்கு தான் வருவேன். கொஞ்சம் ஏக்கம் இருக்கும்ல, இவங்க இப்படிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொதப்பிட்டாங்க WWE, நம்ம ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க மோசமான, அதனால WWE போயிட்டாரு. போய் ஒரு சில நாளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு AEWக்கு போயிட்டாரு. AEW போனதுக்கு அப்புறமா தான் அந்த ஒரு சில உண்மையெல்லாம் சொல்கிறாரு. WWE வந்து என்ன வந்து ப்ரொடெக்ட் பண்ணல. நான் வந்து ஃபுல் டைமராக வரேன்னு சொன்னேன், ஃபுல் டைமராக வராண்டா, நீங்கள் பார்ட் டைமராக வந்தால் போதும்னு சொன்னானுங்க. சேலரி டிக்ரீஸ், அதாவது நான் பார்ட் டைமராக வந்தால் எனக்கு சேலரி ரொம்ப கம்மியாக வரல சொல்லிட்டு கம்மியாக தந்தானுங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் மாற்று கருத்து WB மத்தியில் இருந்தது. அது இல்லாமல் மேனேஜ் பண்ண எனக்கு பிடிக்கல. அப்போ வந்து ட்ரிபிள் ஹெச்சோட யாராவாக இருந்தது, வின்ஸ் மெக்மேன் போனதுனால போல இருக்கு, பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. மிஸ்டர் கொங்கனாங்கொங்கா, நீங்கள் வந்து இதுக்கு WWEல இருக்கும்போதே இதை பற்றி சொல்லியிருக்கலாமே, இந்த குறைய WWE விட்டு போனதுக்கப்புறமா சொல்கிறாங்க. சரி, அவர் மேலே இருக்கிற தரப்பு நியாயங்கள் நியாயம்தான், அதை மறுக்க முடியாது. இருந்தாலும் ஏஜ் அப்படிங்கிற பேரை WWE விட்டு கொடுக்கல. நீ எங்கே வேணா போ, ஆனால் பேரை மட்டும் தரமாட்டேன்டி. நீ 12 வருஷமா என்ன 15 வருஷமா என்ன 20 வருஷத்துக்கு மேலே WWE work பண்ணுற, அதுவும் அந்த ஏஜ் அப்படிங்கிற பேரில். அதாவது வெளி ரெஸ்லிங் கம்பெனி போனால் எட்ஜு பேர் உனக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. பட் ஆனால் அந்த தீம் மியூசிக் வந்து எட்ஜுக்கு சொந்தமானது. அதனால அவர் அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் அதே தீமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பேரை மட்டும் ஆடம் கொப்ரத்தாங்காவா, ஆடம் கோப்ரேயர்ஸ்ன்னு சொல்லி மாற்றிட்டாரு. அடுத்தது Daniel bryan. நான் கூட நிறைய டைம் பார்த்தீங்கன்னா Daniel bryan மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கேன், அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு எஸ் மூமெண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு அக்குல தூக்கி மக்களை தாக்கி உள்ளேன். அதே போல் அருமையான எஸ் மூமெண்ட் போடுற Daniel bryan WWE விட்டு போனது அவர் மத்தியில் தான் நியாயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கெரியரே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன Daniel bryan WWEக்கு திருப்பி வந்தார், ரசலராக திரும்பி வந்தார். அவருக்கு ஒரு ஹீல் கேரக்டர் கொடுத்து மஜா பண்ணிட்டானுங்க WWE. அந்த ஹீல் கேரக்டர் உண்மையிலேயே நல்லா இருந்தது. அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஆசாரியெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மரக்கட்டையில் ஒரு சாம்பியன்ஷிப் வச்சுருப்பார். கேட்டால் அது பிளானட் சாம்பியன்ஷிப்பாக. ஓ, பிளானட் அறுத்து பண்ணுறது பிளானட் சாம்பியன்ஷிப்பு. ஓகே, அந்த சாம்பியன்ஷிப் கோபி கிருஷ்ணன் தோத்ததுக்கு அப்புறமா கூட டாக்டர் ஈஸ்வரில் போட்டானுங்க, சாம்பியன்லாம் ஆக்குனானுங்க. ஆனால் அவரை ஃபேஸ்டன் ஆக்கும் போது தான் டோட்டலாக டிஸ்அகாய்ட் பண்ணிட்டானுங்க. நம்ம டேனியல் பிரைனை பார்த்தீங்கன்னா டேனியல் டர்ரை கயன் ஆக்கிட்டானுங்க. அதாவது Daniel bryan அப்புறம் ஒழுங்காக மேட்ச் கொடுக்கறது இல்லை, ஹைப் இல்லை, ஸ்டோரி லைன் இல்லை, ஒரு கேப்பாரச்ச ஒரு நபர் மாதிரி ஆகிட்டார் Daniel bryan. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 1.5 இயர் மொக்க பண்ணிட்டானுங்க. அது வந்து கோவிட் டைம்லலாம் பலியாடு தான் Daniel bryan. Daniel bryan என்றால் பலியாடு, ஆடு பார்க்கவே ஆடு மாதிரி தானே இருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் தான் Daniel bryan பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் முடிகிற நேரம். ஸோ அப்பன்னு பார்த்து WWE வந்து நீங்கள் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் ரசல்மேனியாவில் மோதுறீங்க, எட்ஜை எதிர்த்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய இப்படிலாம் கொடுத்தாருங்க. ஏண்டா கான்ட்ராக்டுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்களாடா, என்னடா நியாயமாக இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒழுங்காக என்ன யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு அதை ரெஸ்லிங் அப்படிங்க போயிட்டாரு. ஆனால் டேனியல் பிரையனை ஒரு காலத்தில் நல்லா யூஸ் பண்ணாங்க. ஒரே ரெஸ்லரை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண முடியாதுல்ல. ஆனால் Daniel பிரையனுக்கு அதர் ரெஸ்லிங் கம்பெனி உங்களை நல்லா யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆஃபர் வந்தது. இப்போ தான் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணல, அதனால நான் அதர் ரெஸ்லிங் கம்பெனி போகிறேன்னு சொல்லிட்டு Daniel bryan பார்த்தீங்கன்னா WWE release ஆகி AEWல ஜாயின் ஆகிட்டாரு. இப்போ AEWல என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா கொப்பரை தாங்க தான் உடச்சிட்டு இருக்காரு. Daniel bryan சொல்லிக்க அளவுக்கு AEWல சாதிக்கவும் இல்லை, சாம்பியன்ஷிப்பும் இல்லை. இப்போதைக்கு ஒரு WWE இருந்தால் கண்டிப்பாக ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை கண்டிப்பாக Daniel bryan கூட கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கை இருந்திருக்குது. பட் ஆனால் WWE விட்டு போனதுனால இப்போ கொப்பரை தாங்க எண்ணிட்டு இருக்காரு. edge பற்றி சொல்லணுமே, edge இப்போதைக்கு சாம்பியன் ஆகிட்டாருப்பா. WWE விட்டு போனதுனால இப்போ ஒரு TNT championship அப்படிங்கிறது ரெண்டாவது முறையாக வின் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ரூசேவ் is Bulgaria. இவர் வந்து ஒரு ரஷ்யன் ரெஸ்லர். இவர் WWE தான் பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுச்சுன்னே சொல்லலாம். இவரோட கேரக்டரை நான் இது வரைக்கும் ஒரு டெபியூட் கேரக்டரை பயங்கரமாக காட்டினதுன்னா ரூசேக்கு அப்புறமா யாரும் இல்லை. வீர் மகான்லாம் காட்டினானுங்க, கடைசியில் அதெல்லாம் சொல்ல முடியல, ஏக்கமாக இருக்குது. ஆனால் ரூசேவோட கேரக்டரை WWE பார்த்தீங்கன்னா செதுக்கி வச்சுருந்தாங்க அந்த ஒரு இயராக. அதுக்கப்புறமா கூட நல்லா தான் பண்ணானுங்க. கடைசி காலத்தில் தான் ரூசேவை செஞ்சு விட்டானுங்க. ரூசேவை பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் முந்தி எப்படி இருந்தார், அந்த சாம்பியன்ஷிப்பை யூஎஸ் சாம்பியன்ஷிப் மக்களை எதிர்த்து யூஎஸ்ஏ மக்களை எதிர்த்து நிற்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்த ரூசேவை உங்கள் பொண்டாட்டி என்னன்னு தெரியல, டபிள்யூபிள்யூக்கு ரூசேவுக்கு பொண்டாட்டி மேலே தான் கண்ணு. உன் டாப் சிக்லருக்கு முத்தம் கொடுக்கணும், இல்லட்டா பாப்பி கிளாஸ்லீக்கு முத்தம் கொடுக்கணும், கட்டிலில் படுக்கணும், போராடணும், இதை ரூசை பார்க்கணும். அது நியாயமாக இருக்குதா? அவரும் ஒரு மனுஷன் தானே. என்ன நான் ரஸ்லர் நினச்சிட்டிங்களா இல்லாட்டா பான்ஸ்டர் நினச்சிட்டிங்களா? என் பொண்டாட்டி இன்னொருத்தவங்கள படுக்கிறா, அதை நான் பார்த்துட்டு இருக்கணும். ஒரு காலத்தில் நல்லா யூஸ் செய்யப்பட்ட டபுள். ஆனால் உண்மையிலேயே ரூசேவை பாராட்டணும்ப்பா. ஏன்னா அடுத்த தான் பொண்டாட்டி அடுத்த முன்னாடி மேட்டு போகிற மாதிரி பண்ணுறா, முத்தம் கொடுக்குறா, இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்தார்ல ரூசேவ். அதான் இப்போ அந்த பொண்டாட்டி டிவோர்ஸ் பண்ணிட்டார் போல இருக்குது, அது ஒன்று இருக்குது. ஆனால் ஏடபிள்யூல டீசென்ட்டுப்பா, ரூசேவ் பொண்டாட்டிலாம் அப்படி மிஸ்யூஸ் பண்ணல. ஆனால் ஏடபிள்யூ வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிட்டானுங்க. அந்த மிஸ்ஸை மிஸ் மாதிரியே யூஸ் பண்ணல, ஏதோ பொறிக்கடலை மாதிரி நீ கொஞ்சம் வச்சுக்க, நீ கொஞ்சம் வச்சுக்க, நீ கொஞ்சம் வச்சுக்க மாதிரி, நீ கொஞ்சம் உம்மா அடிச்சுக்க, நீ கொஞ்சம் நேரம் படுத்துக்க, நீ கொஞ்சம் நேரம் கட்டி பிடிச்சிக்க மாட்டாங்க. மற்றும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரூசேவுக்கு சொன்ன மாதிரி ஹைப்போ ஸ்டோரினோ எதுவுமே கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க. ஸோ அந்த அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ விட்டு போயிட்டார். டபிள்யூ போகும்போது தீ மியூசிக்கு பேர் எல்லாத்தையும் புதுங்கி அனுப்பிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இப்போது மிரோ அப்படிங்கிற பேரில் சண்டை போட்டுட்டு இருந்தார் ஏடபிள்யூலாம். அங்கேயும் இப்போ ஓரளவுக்கு இப்போ பிடிக்கல. இப்போ மீண்டும் டபிள்யூ தான் வரலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாரு. டபிள்யூ ரூசேவை கொஞ்சம் நல்லா காட்டியிருந்தாங்கன்னா டபிள்யூ இருந்திருப்பார். இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட ரத்தினம். அந்த ரத்தினத்தை பொண்டாட்டி வீக்னஸில் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க. அந்த மனுஷனுக்கு பாவம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. மேபி அவர் திரும்பி ஒரு கல்யாணம் பண்ணுவார். அந்த நேரத்துலையாச்சும் அவர் பொண்டாட்டியை மிஸ்யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது தான். பட் ஆனால் இதில் ரூசேவை தப்பு சொல்லக்கூடாது, அவள் பொண்டாட்டியை தான் தப்பு சொல்லணும். அடுத்தவனுக்கு முத்தம் கொடுன்னு சொல்லும்போது ஒரு மணி நேரம் வச்சு வச்சு கொடுக்குறல்ல, அடுத்த நாள் வந்து புருஷன் கூட தான் இருக்கணும். ஆனால் ஃபாரின் கல்ச்சர் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குப்பா. கெட்டின புருஷன் முன்னாடி இருக்கும்போதே இன்னொருத்தி கூட முத்தம் கொடுக்குறானா, ஐயய்யய்யய்ய. சரி, இன்னைக்கு 3 டாபிக் பார்த்துட்டோம். ஏண்டா ரகு, கண்டென்ட் இல்ல கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு 9 மாதம் பேசிட்டியாடா, பலே ஆள்டாண்டா நீ அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பரவாயில்ல, நான் அதெல்லாம் கேப்சர் பண்ணி வச்சுக்கிறேன். இது ஒரு அடுத்த கண்டென்ட்டாக எனக்கு.